வில்லிவாக்கத்தினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. அரசியல் களத்திற்கு இதுவரைக்கும் வராத நீங்கள் நாம் தமிழர் கட்சி அழைத்த உடனே எப்படி வந்தீங்க?
நான் தமிழருடைய கட்சி 10 ஆண்டுகளாக நான் வந்து அதோட கொள்கைகளை வீடியோவிலலாம் பார்த்துருக்கேன். ஸோ என்னுடைய சிந்தனையும் அதோடைய பேச்சும் செயல்பாடும் ஒற்று போச்சு.
பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்போ உங்கள் வேட்பாளராக அழைச்ச உடனே நீங்கள் வந்தீங்களா?
பொலிட்டிக்கல் அது வந்து ஒரு பெரிய கடல், அதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது, அந்த மாதிரி ஒரு பயம் கலந்த பார்வையோடு தான் இருந்துச்சு. பட் நான் தமிழருடைய கட்சியை பார்க்கும்போது அது எனக்கு ஒரு பயமாக இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, சேர்ந்த மக்களுக்கும் அது பயம் இல்லை. அது வந்து கட்சா பார்க்காம அது ஒரு கொள்கையை மட்டும்தான் பார்த்தேன்.
இதுக்கு முன்னாடி ரோசினி அப்படிங்கிறவங்க யார்?
ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு தான். ஒரு நார்மலாக பையனாக இருந்து படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு ஒரு திருநங்கையான மாற்றுறதுக்கான அந்த விஷயத்தில் போராடி சேவை செஞ்சுட்டு வந்தோம். இந்த பொசிஷனில் இருக்கேன்.
கீழே கடந்து வர்றவங்களுக்கு தான் அந்த வழி வந்து ரொம்ப தெரியும். உங்கள் வீட்டில் உங்களை ஏற்றுக்கிட்டாங்க, பல்வேறு வீடுகளை ஏற்றுக்கொள்ளாமல் தான் அவங்க சாலையில் நிற்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஏற்றுக்க நிற்கிறான்.
ஒரு கட்சி ஒரு அரசியல் அப்படின்னு வரும்போது நாம் அந்த ட்ரஸ்ட்டை நடத்த முடியாமல் போயிடும். நீங்கள் நினச்சதையும் சாதிக்க வேண்டிய தேவை இருக்குது, உங்களை நம்பி இருக்கவங்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. உங்களுக்கு ஒரு தயக்கம் வரலையா?
ஏமாத்துற மாதிரியான விஷயங்களை பண்ணாதான் அந்த மாதிரியான பயம் இருக்கும்.
நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே உங்களுடைய பழைய இன்ஸ்டாகிராம் காணொலிகளை எடுத்து காவாலியா பாட்டுக்கு ஆடுறவங்க தான் வேட்பாளரா அப்படின்னு சொல்லி உங்களுடைய பழைய பதிவுகள் எடுத்து போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ஐயோ ஆடி போட்டோம், வியூஸ் போல, ரீல்ஸ் போல, இப்போ நல்லா போகுதுங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அது நிஜமாலுமே அப்படி
அப்படி எடுத்துக்கிட்டீங்க. அப்போ வியூஸ் போகல, இப்போ வியூஸ் ஆகுது போகுதுடா, அப்படி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
அப்படி எடுத்துக்கிட்டேன், பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டேன் நான் அதை. அது படித்தவர்கள் அதை வந்து விமர்சிக்கும் போது அது ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயமா எனக்கு தோணுச்சு.
இந்த ரோசினிக்கு வந்து ஒரு 4 கொலை வழக்கு இருக்குது, அவங்க ஏற்கனவே குண்ட சட்டத்தில் சிறைக்கு போனவங்க, ஒரு பெரிய கஞ்சா வித்தவங்க அப்படின்னா அது தப்பு.
தப்பு.
அரசியல் களம் வந்து கிட்டத்தட்ட பரபரப்பாயிருச்சு. இந்த பலமுனை போட்டிக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் சாதிக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு திரைக்கவர்ச்சி நிமித்தம் தான் போகிறாங்க. எனக்கு பர்சனலாக விஜய் ரொம்ப பிடிக்கும். ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கும்போது எந்த தகுதியுமே அவர்கிட்ட நான் பார்க்கல.
யாருமே பார்க்கல, அது ஒரு விஷயம்.
ஆமாம்,
பொதுவாக திருநங்கை அப்படின்னாலே வந்து சமூகத்தில் ஒரு பார்வை இருக்குது. இப்போ அந்த நெருக்கடிகளை தாண்டி வாக்கு கேட்டு போகும்போது அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஒரு போலீஸாக இருக்கட்டும், ஒரு கலெக்டராக இருக்காங்க இப்போது, அவங்கள வந்து ஒரு உங்களுக்கெல்லாம் அது மக்களுக்கு பார்க்கும்போது அது ஒரு நியூஸ். பட் அவங்கள எங்களை இடத்துலேருந்து பார்க்கும்போது அது நிறைய வழிகளை கடந்து தான் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்திருப்போம். எனக்கான வாய்ப்புகளை கொடுக்கும்போது கொடுத்து பாருங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுங்க எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன்.
வில்லிவாக்கத்தினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. அரசியல் களத்திற்கு இதுவரைக்கும் வராத நீங்கள் நாம் தமிழர் கட்சி அழைத்த உடனே எப்படி வந்தீங்க? முதல்ல
நான் ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த சமூகத்தின் மேலேயும் அந்த இயற்கை சூழல் மேலேயும் நிறைய பற்று இருந்தது. அது சம்மந்தமாக நான் தமிழருடைய கட்சி 10 ஆண்டுகளாக நான் வந்து அதோட கொள்கைகளை வீடியோவிலலாம் பார்த்துருக்கேன். ஸோ என்னுடைய சிந்தனையும் அதோடைய பேச்சும் செயல்பாடும் ஒற்று போச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு அழைப்பு வந்துச்சு. அழைப்பு வந்தோட்டியும் இது எனக்கான சரியான இடம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுட்டு உடனே வந்துட்டேன்.
இல்லை, அரசியல் அப்படிங்கிறது வேறு, சமூக சேவை வேறு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழப்பிக்குவாங்க.
ம்.
அரசியலுங்கிறதே ஒரு சமூக சேவை தான்.
ஆமாம்.
அதில் சமூக சேவை தனியாக ஒன்றும் பண்ணணும் அவசியம் கிடையாது. இப்போ பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்போ அந்த கட்சிகள்லாம் சேராமல் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும். இப்போ உங்கள் வேட்பாளராக அழைச்சோன்னு நீங்கள் வந்தீங்களா, இல்லை நாம் தமிழ் கட்சியில் இருந்தால் இது நம்ம பணிக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு எண்ணம் வந்ததா?
இல்லை, எனக்கு வந்து மற்ற கட்சிகள்லேருந்தும், அதாவது நான் மற்ற விஷயத்தை வந்து கட்சியாக தான் பார்த்தேன். அது ஒரு பொலிட்டிக்கல், அது வந்து ஒரு பெரிய கடல், அதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது, அந்த மாதிரி ஒரு பயம் கலந்த பார்வையோடு தான் இருந்துச்சு. பட் நான் தமிழருடைய கட்சை பார்க்கும்போது அது எனக்கு ஒரு பயமாக இல்லை. எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய சமூக மக்கள், அதாவது என்னை சேர்ந்த மக்களுக்கும் அது பயம் இல்லை. அது ஒரு போராட்டம், அதாவது ஒரு குரல் கொடுக்கறது, எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக நிற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால நான் அதை வந்து கட்சாக பார்க்காம அது ஒரு கொள்கையை மட்டும்தான் பார்த்தேன். ஸோ அதனால் நான் இம்ப்ரெஸ் ஆகி தான் ஃபஸ்ட்டு வந்தேன்.
இதுக்கு முன்னாடி அந்த அரசியல் நீங்கள் வந்து ஒரு இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வேட்பாளராக களம் காண்றீங்க. இதுக்கு முன்னாடி ரோசினி அப்படிங்கிறவங்க யார்?
ரோஷினிங்கிறது வந்து பெரிய ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்த பொண்ணெல்லாம் இல்லை, ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு தான். ஒரு நார்மலாக பையனாக இருந்து படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு திருநங்கையான மாற்றுறதுக்கான அந்த விஷயத்தில் போராடி இந்த மாதிரியான வந்து ஒரு சமூக சேவையில் ஈடுபட்டு சென்னைக்கு வந்து ஒரு LGBTQ மக்களுடைய சமூக சேவை பணியில் தொடர்ந்து வந்து இப்போது இந்த பொசிஷனில் இருக்கேன்.
என்ன அமைப்பு? நீங்கள் உங்களுடைய அமைப்பு எப்போ தொடங்குனீங்க? அந்த அமைப்புடைய பேர் என்ன?
என்னோடய சிறு வயதிலேயே வந்து ஒரு பொன்னிவனம் அப்படிங்கிற ஒரு NGO வச்சுருந்தோம் நாங்கள். ஸோ அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரம் வளர்க்குறது, இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து 1,00,000 பனை விதைகளை வந்து திண்டுக்கல் மாவட்டம் சுற்றிலும் கல்லூரி
நீங்கள் இப்போ பூர்வீகம் உங்களுக்குங்க சொந்த ஊர்?
சொந்த ஊர் திருச்சி ஸ்ரீரங்கம், சித்தப்பாவுடைய ஊர் வந்து திண்டுக்கல்.
ஓ,
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து 1,00,000 பனை விதைகளை நட்டு கல்லூரி மாணவர்கள், ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நட்டு கின்னஸ் அவார்டு வாங்கியிருக்கோம். கல்லூரிகள், அரசு கல்லூரிகள், போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரியான பிளேசஸ்லாம் மரம் நட்டு நேஷ்னல் அவார்டு 2 வாங்கியிருக்கோம். பட் அப்போ நான் திருநங்கையாக ஐடென்டி பண்ணப்படலை. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்படி என்ன சொல்கிறதுல அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. அவங்க ஒரு பொண்ணு மாதிரி தான் என்னை வளர்த்ததாக இருக்கட்டும், என்னை நடத்தினதாக இருக்கட்டும் எல்லாமே. அதனால வந்து ஒரு திருநங்கை அவார்டு வாங்கியிருக்காங்க அந்த மாதிரி பண்ணாமல் பொன்னிவனம் சேரிட்டபிள்லேருந்து அவார்டு வாங்கியிருக்கோம். அந்த மாதிரியான விஷயத்தை மட்டும் முன் வச்சோம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்தேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். சென்னைக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் தள்ளப்பட்டுச்சு. அப்படி வரும்போது ஒரு நம்மளுடைய சமூகத்தினருக்கு ஏதாவது செய்யணும்ல, நம்ம சேர்ந்து போகிறது, சமூக மக்களோட சேர்ந்து இருக்கிறது, அது வேறு விஷயம். பட் நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அந்த தாக்கம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு எப்போவுமே ஒரு நம்ம யூனிக்காக தெரியணும் அப்படிங்கிறது வந்து அழகுனாலேயோ ட்ரெஸ் பண்ணிக்கிறதுனாலையோ நம்ம மற்ற விஷயம் பண்ணுறதுனாலையோ அப்படி இல்லை, செயல்பாட்டினால இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் எனக்கு எப்போவுமே இருக்கும்.
நம்மளுடைய செயல்பாட்டினால.
அப்படி இருந்தது தான் அந்த சமூக சேவை, அந்த இறைவி அறக்கட்டளையில் வந்து ஒரு செயலாளராக நான் சேர்ந்து அநேக மக்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றுறது, அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சோம். அதுலேயும் எனக்கு திருப்தி அடையலை. சரி, நம்ம இந்த மக்களுக்கு நம்ம இப்படி பிறந்து இந்த மக்களுக்கு மட்டும் சேவை செய்கிறோம், இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கோம், அதுக்கான ஒரு அந்த அது நம்ம எதுக்காக யூஸ் ஆகுவோம்? பூமியில் பிறந்து வளர்ந்து எல்லாம் நார்மலாக போகிறது வேறு ஒரு விஷயம். நம்ம இந்த பூமிக்காக நமக்கு ஏதாவது ஒரு யூஸ் இருக்கணும்ல. இப்போ ரோஷினி ஒரு திருநங்கையாக மாறி இருக்கேன், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு யூஸ் இருக்கணும்ல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது என்னோட பேரிலே ரோஷினி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பேரண்ட்ஸ், அவங்க பழங்குடியின மக்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் அதில் சேவை செஞ்சுட்டு வந்தோம். பழங்குடியின மக்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதார முன்னேற்றம், அவங்களுடைய படிப்பு, அதை விஷயத்துக்கான எஃபர்ட்லாம் போட்டு அவங்கள சரி பண்ணியிருக்கோம் நிறையா.
பொதுவாக வந்து இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு வச்சுருக்கவங்களுக்கு வந்து அந்த ட்ரஸ்ட்டை இன்னும் மேம்படுத்தி அதை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற பார்வை இருக்கும். அவங்க யாருமே வந்து அரசியல் களத்தை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அந்த ட்ரஸ்ட்டு அவங்கள நம்பி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஒருவேளை அரசியலுக்கு வந்து பல்வேறு விமர்சனம் வரும்போது அந்த ட்ரஸ்ட்டுக்கு உதவி செய்யக்கூடியவங்க உதவ மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட் அப்படிங்கும்போது திமுகவை சார்ந்தவங்க உதவி செய்வாங்க, அதிமுகவை சார்ந்தவங்க உதவி செய்வாங்க, பல்வேறு அரசியலை கடந்து உதவி செய்வாங்க. ஒரு கட்சி ஒரு அரசியல் அப்படின்னு வரும்போது நாம் அந்த ட்ரஸ்ட்டை நடத்த முடியாமல் போயிடும். அப்படி தான் நிறைய பேர் வந்து பொது வாழ்க்கைக்கே வராமல் ட்ரஸ்ட்டை மட்டும் நடத்திட்டு அப்படியே போயிடுவாங்க. நீங்கள் அதையெல்லாம் தாண்டி இந்த களம் வந்துங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 2026 தேர்தல் களம் வந்து ஒரு குருசியலான ஒரு தேர்தல் களம் தான். ஏன்னா பல்முனை போட்டிகள் இருக்குது. அந்த களத்தில் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்து நாம் நீங்கள் நினச்சதையும் சாதிக்க வேண்டிய தேவை இருக்குது, உங்களை நம்பி இருக்கவங்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அது உங்களுக்கு கட்சிக்கு வந்து தேர்தலில் போட்டி போடணும், நீங்கள் வேட்பாளரை நிற்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு தயக்கம் வரலையா?
இது ஒரு நல்ல கொஸ்டின். ஏன்னா எல்லாருமே என்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு அழைப்புதல் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, கச்சா அதெல்லாம் வேண்டாம், ஒரு ட்ரஸ்ட்டு வழியாக நீ போயிட்டுருக்க, இந்த வழியாகவே நீ போ, உனக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்காது, அப்படி ஒரு கட்சி சார்ந்தவர்களை நீ டிபெண்ட் பண்ணியிருக்க மாதிரி வரும், மற்றவங்க வந்து அதை உன்னை அவாய்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு ஏரியா நம்ம ஒரு ஏரியாவை நாங்கள் அடாப்ட் பண்ணிப்போம், வில்லேஜ் அடாப்ட் பண்ணி அந்த அவங்க மக்களுக்கு தேவையான கல்வி, அங்கே இருக்க எல்லா விஷயத்தையும் மாற்றுவோம். நாங்கள் ஃபஸ்ட்டு எல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு மரம் வளர்க்கணும், அந்த மாதிரியான நிறைய திட்டத்தை பண்ணி அந்த மாதிரி பண்ணுவோம். அப்படிங்கும்போது சொன்னாங்க, நீ ஒரு ஏரியாவுக்கு போய் அந்த மாதிரியான பெர்மிஷன்லாம் கேட்கும் போது அங்கே இருக்க ஊர் தலைவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க, அப்போ நீ இந்த மாதிரி உன்னோட ஃபேஸ் தெரிஞ்சிருச்சுன்னா நீ வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு. நான் எல்லாருக்கும் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், ட்ரஸ்ட்டு வேற, இது வேற. அப்படி வந்து நீங்க பிரிச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து மக்களுக்கு சேவை செய்ய போறோம். இத வந்து கட்சிய வந்து அதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னது போல எல்லாமே ஃபண்டு குடுப்பாங்க. ஸோ நம்ம அத வாங்கி பண்ணணும். ஏமாத்துற மாதிரியான விஷயங்கள பண்ணா தான் அந்த மாதிரியான பயம் இருக்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு ரோஸ் ட்விக்குன்னு சொல்லி ஒரு பிராண்ட் ஆரம்பிச்சு, அதில வந்து பியூட்டி ப்ராடக்ட், அதாவது சோப்பு, ஒயிட்னிங் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு பொட்டிக் ஒண்ணு வச்சிருக்கேன். அது மூலியமா வர ஏர்னிங் எடுத்து தான் நான் மக்களுக்கு நிறையா சேவை செஞ்சுருக்கேன்.
உங்களுடைய சொந்த உழைப்பில் வரக்கூடிய
சொந்த உழைப்பில தான் நான் பண்ணியிருக்கேன் இது வரைக்குமே. மத்த நெருங்கிய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்க எனக்கு. ஸோ அவங்களாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு வில்லேஜுக்கு போய் இவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா அவங்களும் பண்ணியிருக்காங்க. அதனால எனக்கு வெளியில இருந்து நமக்கு ஃபண்டு வாங்க முடியாது. அந்த மாதிரியான பயம் எனக்கு இல்ல.
நம்மளோட தேவைகள் குறையும் போது நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய தேவை இல்லாமல் போயிருதில்ல.
தேவை. ஆ ஆ ஆ. பணம் வராம போயிடும் அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். நான் வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நார்மலா ஒரு சேவை செய்றதுக்கும், ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு முடிவை எடுக்கிறதுக்குமான நிறையா மாற்றங்கள் இருக்குல்ல, டிஃப்ரெண்ட் இருக்குல்ல.
நிச்சயமாக.
அதனால நான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தேன்.
இல்லை, பொதுவாக திருநங்கை அப்படின்னாலே வந்து சமூகத்தில் ஒரு பார்வை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி சமூக மாற்றம் அடைந்திருக்குது, 21ஆம் நூற்றாண்டு தான், நிறைய விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி பொதுவான சமூக மக்கள்கிட்ட ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் பார்க்காம, ஆண் பெண் பேதமே இங்கே இருக்க தான் செய்யுது, அதில் இல்லைன்னு சொல்லிட முடியாது.
ம், ம், ம். ம், ம்.
பெண்ணே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்து ஒரு விமானம் ஓட்டுறாங்க, ஒரு தொடர்வண்டி ஓட்டுறாங்க, இப்போ வந்து சாலையில் பயணி சர்வசாரமாக பயணி எல்லா தொழிலையும் ஈக்குவலாக பண்ணக்கூடிய காலம் இப்போ தான் உருவாகிருக்கு. இன்னும் உருவாகணுங்கிறதான் நம்முடைய கோரிக்கை. அப்போ ஒரு பெண்களே இப்போ தான் வெளியே வந்திருக்காங்க போது இன்னொரு மூன்றாம் பாலினமாக இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு சமூகத்தில் பொது இடங்களில் பல்வேறு நெருக்கடிகள் இருக்குது. அப்போ அந்த நெருக்கடிகளை தாண்டி நீங்கள் வந்து அரசியல் களத்தில் வெல்ல முடியும், அரசியல் களத்தில் வாக்கு கேட்டு போக முடியும், அந்த வாக்கு கேட்டு போகும்போது அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
அங்கீகரிப்பாங்களா அப்படின்னு கேட்டோம்னா, நெறைய மக்களுக்கு இப்போ நெறைய மக்கள் புரிதல் இருக்கு. ஒரு சில மக்களுக்கு தான் புரிதல் இல்ல. நெறைய மக்கள், அதாவது 100க்கு 70% மக்கள் இடத்துல புரிதல் இருக்கு. ஏன்னா எனக்கு முன்னாடி இருந்த திருநங்கைகள் அந்த வழிய சுலபமா ஆக்கி குடுத்துருக்காங்க. நிறைய போராட்டம், நிறைய அசிங்கம், நிறைய அவமானங்கள பட்டு இது பண்ணி அதில நானும் இருந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு போலீஸா இருக்கட்டும், ஒரு கலெக்டரா இருக்காங்க இப்போது. அவங்கள வந்து ஒரு உங்களுக்கெல்லாம் அது மக்களுக்கு பார்க்கும்போது அது ஒரு நியூஸ். பட் அவங்கள எங்கள இடத்துலேருந்து பார்க்கும்போது அது நிறைய வழிகள கடந்து தான் நாங்க அந்த இடத்துக்கு வந்திருப்போம். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க. 100ல 70% ஏத்துக்கிறாங்க. அந்த ஏத்துக்கிற மக்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்க ஒரு ஆண தேர்ந்தெடுக்கிறீங்க. அவங்க போல்டா பேசுவாங்க, போல்டா இருப்பாங்கன்னு. ஒரு பெண்ணால பேச முடியாது நீங்களே முடிவு முடிவு பண்ணிக்கிறீங்க. ஆனா ஒரு பெண்ணால வந்து ஒரு அரவணைக்கவும் முடியும், ஒரு குடும்பத்த கட்டுக்கோப்பா வைக்க முடியும் அப்படிங்கிறதும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு ஆணும் பெண்ணும் கலந்த நான் இருக்கும் பொழுது அந்த 2 ஆளுமையும் நான் கரெக்ட்டா ஆளுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மக்களாகிய நீங்களும் அத புரிஞ்சுட்டு எனக்கான வாய்ப்புகள குடுக்கும்போது குடுத்து பாருங்களேன்.
குடுத்து பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்க எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த. அப்படிங்கிறத தான் நான் மக்களுக்கு சொல்றேன்.
அதாவது வெறும் திருநங்கைகளுக்காக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான சமூகத்துக்கும் நீங்கள் உழைப்பு.
நான் எப்பவுமே சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், திருநங்கைகளுக்கு மட்டும் அப்படின்னு இல்லை. என் சமுதாய குரலா இருப்பேன் கண்டிப்பா. அத தாண்டி ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமான போராட்டம் தான் என்னுடையது. நான் ஏன்னா எல்லாரையும் நான் ஈக்குவலா பார்க்குறேன். நான் என் சமுதாயம் என்னை எப்படி பார்க்குது அப்படிங்கிறத தாண்டி நான் வந்து எல்லாரையும் ஈக்குவலா பார்க்குறேன். அதனால.
ஏன்னா இன்றைக்கி கூட நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே உங்களுடைய பழைய இன்ஸ்டாகிராம் காணொலிகளை எடுத்து இந்த மாதிரி இந்த பாட்டுக்கு ஆடுறவங்க தான் அவங்களுடைய வேட்பாளரா, காவாலியா பாட்டுக்கு ஆடுறவங்க தான் வேட்பாளரா அப்படின்னு சொல்லி உங்களுடைய பழைய பதிவுகள் எடுத்து போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எப்பயோ ஆடி போட்டோம். வியூஸ் போல, ரீல்ஸ் போல. இப்போ நல்லா போகுதுங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தாலும், அது நிஜமாலுமே அப்படி
அவ அப்படி எடுத்துக்கிட்டீங்க. அப்போ வியூஸ் போகல, இப்போ வியூஸ் ஆகுது போகுதுடா, அப்படி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
அப்படி எடுத்துக்கிட்டேன். பாசிட்டிவா எடுத்துட்டு போயிட்டேன் நான் அத. பட் தனியா இருந்து நம்ம திங்க் பண்ணும்போது ஒரு விஷயம், அதாவது வெளியில எப்படி நம்ம சொல்லிடலாம், வெளியில இந்த மாதிரி தான் நான் நெனச்சேன். அப்படி தனியா நம்ம ஒரு அறையில இருந்து நான் யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதில வந்து எந்த ஒரு தப்பும் இல்ல. மக்கள் ஏதாவது ஒரு குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அத எடுத்துட்டு போறாங்க. அதுவும் படித்தவர்கள் அத வந்து விமர்சிக்கும்போது அது ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. ஆனா அதையும் நான் பாசிட்டிவா எடுத்துட்டு போயிட்டேன்.
பரவாயில்ல, உண்மையிலே வந்து நான் இந்த பதிலை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. இல்லை அந்த அந்த அப்படி போடும்போது நான் வந்து ஹேர்ட் ஆகிட்டேன், இல்லை அந்த போடும்போது வந்து இவங்களே இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு தோணுச்சுன்னு சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் வந்து என்ன சொன்னீங்கன்னா அது இதை அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். இப்போ நம்மளுடைய விமர்சனங்களை கூட நம்ம வந்து பாசிட்டிவ் ஆக்கிக்கிறணும். நம்மளை வந்து திட்டுறவங்களை கூட வந்து நம்மளை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அவங்க தான் நம்மளோட வெற்றிக்காக உழைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து காவாலியா பாட்டுக்கு வந்து நீங்கள் நடனம் ஆடுவீங்க அப்படிங்கிறது அவங்க சொல்லலாம் வெளியே தெரிஞ்சிருக்காதுல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ உங்களுக்கு இன்னொரு ஃபேஸும் இருக்குது.
இருக்கு.
ஒரு சமூக சேவகி, அந்த எல்ஜிபிடிக்கு சமூகத்துக்கு உழைப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பனைமரம் நடுவாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு இன்னொரு தனித்திற ஆற்றலும் இருக்குது, அவங்க நடனமும் ஆடுவாங்க. அது உங்களுடைய இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் தானே.
அதில இன்னொன்னு ரொம்ப இதா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் ஒரு கிளாசிக்கல் டான்சர். அதில அநேக வீடியோ போட்டிருப்பேன். கிளாசிக்கல் டான்ஸு, அவேர்னஸ் பத்தின வீடியோஸ், டான்ஸ் ஆடிலாம் போட்டிருப்பேன். புழல் சிறையில அந்த மக்களுக்காக அவேர்னஸ் குடுக்கறதுக்காக ஆடிலாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் எடுத்து போடல. அவங்க அந்த காவாலியா பாட்ட மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்கா எடுத்து போட்டிருக்கேன்.
இப்போ அவங்களுக்கு காவாலியா பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப புடிச்சிருக்குன்னு நெனைக்கிறேன். அதில ஆடுன ஆட்டமும் அவர்களுக்கு ரொம்ப புடிச்சனால அத எடுத்து போட்டிருக்காங்க.
ஸோ அவங்க வந்து அதை பார்த்து அந்த காவாலியா பாட்டு உங்களோட நடனத்தை ரசிச்சுட்டு சரி எல்லாருக்கும் பரப்புவோம், சகோதரி நல்லா ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்லி போடுங்க.
ரசிச்சுட்டு போட்டு
இன்னொன்று அது ஒன்று, நீங்கள் வந்து அது ஒரு தடை செய்யப்பட்ட பாடல்.
அதுதான், அதுதான். ம், ம், ம்.
அந்த பாட்டு வந்து சமூகத்தில் பெரிய பதட்டத்தை உருவாக்கிருச்சு.
ம், ம்.
இல்லை அந்த பாட்டுக்கு நடனம் ஆடினதுனால வந்து இங்கே ஒரு பெரிய வெள்ளமே வந்துருச்சு, ஒரு பகுதியே காணாமல் போயிடுச்சு அப்படின்னா அது தப்பு.
ம். ம், ம்.
அந்த பாட்டு சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய வரைக்கும் எல்லோரும் ரசித்து பாடின பாட்டு தான். அது வந்து பிரபலமான ரஜினிகாந்தே அந்த பாட்டுக்கு நடனம் ஆடிருக்காரு.
ம், ம். ஆடியிருக்காரு.
அப்படி
அதுதான். ஆமா. நான் அதுதான் சொல்ல வரேன் மக்களுக்கு என்னன்னா, என்னுடைய நான் முன்னாடி எப்படி வந்தேன் அப்படிங்கிறது அவ்ளோ அதாவது இப்போ இருக்க அரசியல்வாதி பெரிய பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த வருகிற பாதையே வந்து மிகவும் கசப்பானதா இருக்கு. அப்படி ஒரு ஒரு பெரிய தவற
இல்லை ஒரு இந்த ரோசினிக்கு வந்து ஒரு 4 கொலை வழக்கு இருக்குது, அவங்க ஏற்கனவே குண்ட சட்டத்தில் சிறைக்கு போனவங்க, ஒரு பெரிய கஞ்சா வித்தவங்க அப்படின்னா அது தப்பு தப்பு இல்லை.
ஆ. தப்பு. அதுதான் சொல்ல வரேன்.
இப்போதுங்க இவ்வளோ பெரிய இந்த ஒரு சமூக குற்றவாளியை போய் நீங்கள் வேட்பாளர் நிப்பாட்டுறீங்கன்னு கேட்கலாம்.
ஆ, ஆ.
இல்லை வந்து பெரிய ஸ்கேம் பண்ணிட்டாங்க, இல்லை ஆத்துமல்ல கொள்ளையடிச்சு விற்றுட்டாங்க, இல்லை அவங்க ஊரில் திண்டுக்கல்ல வேடசந்தூரில் திருவரங்கத்தில் கோயில் சிலையை தூக்கி போயிட்டாங்க அப்படின்னா அது குற்றம்.
மக்களுக்கு அநீதியா குரல் குடுத்துருக்கா கொள்ளையடிச்சுட்டாங்க. ஆமாமா.
காவாலியை பாட்டுக்கு ஆடினது என்ன குற்றம்?
அதுதான் சொல்றேன். அதுதான் ஒரு இது எப்படி சொல்றதுன்னா, ஒரு நகைச்சுவையா இருக்கு. இந்த மாதிரியா பண்றாங்களே அப்படின்ட்டு. ஏதாவது இப்ப நம்மளுடைய இனி அதாவது நான் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு ஏதாவது ஒரு குற்றம் இருந்தால் நீங்க விமர்சிக்கலாம்.
பேசுகிற கருத்தில் விமர்சனம் பண்ணல.
கருத்துக்கள் ஏதாவது ஒரு குற்றம் இருந்தா நீங்க சொல்லலாம். முன்னாடி நடந்த விஷயத்த எடுத்து வச்சுட்டு பேசுறது அது சரியா வராது.
இல்லை அது ஒன்றும் தவறான விஷயம் இல்லையே.
தவறான விஷயமும் இல்ல.
முன்னாடி தவறு பண்ணியிருந்தால் தவறை சுட்டி காட்டல, தப்பு இல்லை.
ம், ம். ஆமா.
தவறாக ஒரு பாட்டுக்கு நடனமானதெல்லாம் ஒரு கூடிய குற்றமாக சமூகத்தில் பார்ப்போம். உங்கள் மீது எந்த விமர்சனம் வைக்க முடியல.
வைக்க முடியல. ஆமா.
இந்தியாவில் இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளுமே வந்து திருநங்கை திருநர் சமூகத்திற்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கல. எல்லாரும் பேசுகிறாங்க, பாலின சமத்துவம் பேசுகிறாங்க.
ம்.
அரவாணி என்று அழைக்கப்பட்ட அந்த வார்த்தை கூடாது என்று திருநங்கை திருநர் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு அழைக்கணும்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அந்த வார்த்தை கூட மாற்றினார். அப்படி நிறைய மாற்றங்களை பல்வேறு தலைவர்கள் பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க வந்து இந்த பாலின சமத்துவம் எல்ஜிபிடிக்கு ஆதரவாளர்கள் அரசியல்வாதிகளும் இருக்காங்க. சட்டசபையில் பாராளுமன்றத்தில் கொடுத்த விவாதம்லாம் நடந்திருக்கு. ஆனால் யாரும் வந்து அரசியல் ரெப்ரசன்டேஷன் அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுத்தது கிடையாது. ஆனால் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே ஆர்கே நகர் தொகுதியில் அக்கா தேவி அவர்களை வந்து நிப்பாட்டினாங்க.
தேவி குடுத்துருக்காங்க.
இரண்டாவது முறையாக உங்களை நிறுத்தியிருக்காங்க. இந்த பார்வையை நீ எப்படி பார்க்குறீங்க? ஒரு கட்சி இதெல்லாம் தாண்டி திருநங்கைக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் இதை எப்படி பார்க்குறீங்க?
இதுதாங்க மக்கள் ஆட்சியா நினைக்கிறேன் நான். எல்லாருமே வந்துட்டு வாய் வழியா சொல்றாங்க சமத்துவமா இருக்கணும். சமத்துவம், பெண்களுக்கான முன்னுரிமை எல்லாமே அந்த மாரி வெறும் வாயில சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியில தான் அத வந்து செயல்படுத்துறாங்க. நான் ஃபர்ஸ்ட்டே நான் கால் பண்ணி கூப்பிடும்போது நான் அதுதான் நெனச்சேன். நெறைய பேர் வந்து வாய் சொல்லால தான் சொல்றாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நெறைய கட்சிகள்ல நாங்க அவ்ளோ போராடிட்டு இருந்தோம். இப்படி பண்ணிட்டு இருந்தோம், அப்படி பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. அந்த மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ பழங்குடியினர் மக்களை கூட நம்மளோட இதில குடுத்துருக்காங்க.
வேட்பாளர் பண்றோம்.
எனக்கு அதுதான் ஒரு பெரிய விஷயமா. அப்புறம் அண்ணன பார்த்து நான் சந்திக்கும்போது அண்ணன் சொன்ன விஷயம், "உங்களுக்கு என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?" அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன். அப்போ சில விஷயங்கள சொன்னேன். இந்த மாதிரிலாம் நடக்கலண்ணா, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் கேட்டுட்டு, சரிம்மா நாங்க அதெல்லாம் பண்ணி குடுக்குறோம்மா அப்படின்னு சொல்லுவாருன்னு தான் நிஜமாலுமே நினச்சேன். ஆனா அவர் அப்படி சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கல. நீங்களே பண்ணுங்க. உனக்கு என்ன தேவை? நீ பண்ணு. உன் மக்களோட சார்பா நீ நின்னு நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த பொண்ணுகிட்ட பேசும்போதும் அந்த பொண்ணோட பேர் எனக்கு சரியா இப்போ ஞாபகம் இல்ல. அந்த அந்த பொண்ணு அதான் சொன்னுச்சு. உங்களுக்கு என்ன வேணும்? நீ நின்னு உங்க மக்களுடைய பிரதிநிதியா நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுடைய எல்லா இடத்துலையுமே, அதாவது ஈக்குவலா தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்ல.
ஈக்குவலா எல்லா இடத்துலேருந்து ஒரு ஒரு பிரதிநிதியா நிப்பாட்டும்போது, அது ஒரு பெரிய மாற்றம் இது.
நிச்சயமாக ஒரு மாற்றுத்திறனாளினா அவருடைய குரலை வந்து அவர் தானே ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும்.
வரலாறு காணாத ஒரு மாற்றமா தான் நான் செலுத்த முடியும்போது தான் அதில இருக்கிற நெறைய விஷயங்கள் புரியும். இப்ப நீங்களோ இப்போ அதாவது வலி இருக்கவனுக்கு தான் அந்த இது தெரியும்னு சொல்லுவாங்க.
நம்ம அந்த வழியை ஒரு 50 விழுக்காடு கடத்தலாம், ஆனால் 100 விழுக்காடு உங்களால் தான் கடத்த முடியும்.
கடத்தலாம். எங்களால தான் முடியும்.
ஏன்னா உங்களுடைய தேவை என்னங்கிறது அழுத பிள்ளைக்கு தானே பால் கிடைக்கும், உங்களுக்கு தானே அந்த வலியும் வேதனையும்.
ம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நம்ம பொதுவாக பார்ப்போம், சரி அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அவங்களும் வந்து சர்வசாதாரணமாக சாலையில் நடக்கணும்.
ம். ம், ம், ம்.
அந்த சாலையில் நிறைய பார்த்திங்கன்னா நீங்கள் திருநங்கையாக இருப்பாங்க, நிறைய பேர் தொழில் செய்து தொழிலதிபர்களாக இப்போ உங்களை போல் பொட்டிக்கு வச்சுருக்காங்க, நகைக்கடை வச்சுருக்காங்க, நிறைய இடங்களில் வந்து பேக்கரி வச்சுருக்காங்க, பல்வேறு தொழில் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுபோல் வந்து துணியகங்களில் நகை கடைகளில் வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி படித்து யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுறாங்க.
ம். இருக்காங்க. ஆமா.
ஆனால் நிறைய பார்த்திங்கன்னா சாலைகளில் வறுமையில் வந்து வாழக்கூடிய நிறைய திருநங்கைகளை பார்க்குறோம். இப்போ அவங்கள மீட்டெடுத்து அவங்களுக்கான தேவை என்ன, அவங்க படிச்சிருந்தா அவங்களுக்கான வேலை, இப்போ இதெல்லாம் கொடுக்கணும்னா அது உங்களால் தான் முடியும். இப்போ நான் பார்த்துட்டு கடந்து போயிடலாம்.
கண்டிப்பா. நான் இப்போ ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு மக்களிடத்தில பயணிக்காமலோ, அதாவது என்னுடைய மக்களுக்கு நான் எப்படி 100% எல்லாத்தையும் செய்ய முடியுங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, என்னால வந்து ஒரு நான் வெளியிலருந்து அந்த மக்கள பார்க்கல. அவங்களோட சேர்ந்து பயணிச்சிருக்கேன். அவங்க அந்த ரோடுலயும், நைட் நேரத்துலயும் அந்த மாரியான விஷயங்களெல்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. அவங்களோட கதைகள நான் கேட்டிருக்கேன். அவங்களோட நான் வந்து தங்கி இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்களோட வலிகள் எனக்கு தான் புரியும். அத என்ன செஞ்சா மாற்ற முடியுங்கிற அந்த விஷயமும் எங்களுக்கு தான் தெரியும். அப்ப அத கரெக்ட்டா பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
எப்போவுமே வந்து கீழே கடந்து வர்றவங்களுக்கு தான் அந்த வழி வந்து ரொம்ப தெரியும்.
தெரியும்.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்களை ஏற்றுக்கிட்டாங்க, பல்வேறு வீடுகளை ஏற்றுக்கொள்ளாமல் தான் அவங்க சாலையில் நிற்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஏத்துக்க நிக்கிறாங்க.
நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு தம்பி தங்கச்சி, அவங்களுக்கு ஒரு அண்ணா அக்கா, எல்லாருமே இருந்திருப்பாங்க.
ம். எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பா.
எல்லாருமே மினிமம் ஒரு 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 பள்ளி படிப்பாவது முடிச்சிருப்பாங்க, படித்தவங்க, நல்லா ஆங்கிலம் பேசுவாங்க. ஆனால் பார்த்தா சாலையில் நின்றுட்டு இருப்பாங்க. நமக்கே வேதனையாக இருக்கும்.
நின்னுட்டு இருப்பாங்க.
நம்மளால் முடிஞ்ச என்ன ஒரு உதவி தான் செய்ய முடியும். ஆனால் அவங்க வாழ்க்கையை மாற்றி போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சட்டமாக அது வரணும். அது உங்களை போன்ற பிரதிநிதிகள் வந்து சட்டசபையில் பேசும்போது மட்டும்தான் அது சாத்தியப்படும்.
நான் அதுதான் சொல்றேன். திருநங்கைகளுடைய அம்மா, அப்பாக்கு நான் சொல்றேன். மிகப்பெரிய ஒரு விஷயமே இதுதான். அவங்களால ஏத்துக்க முடியாது. நான் என்னுடைய இதில வந்து இத தான் வச்சிருக்கேன். அவங்களுக்கு ப்ராப்பரான கவுன்சிலிங்லாம் குடுக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டங்கள்ல நான் அதையும் வச்சிருக்கேன். நான் இந்த மீடியாலயும் சொல்ல விரும்புறேன். உங்களுடைய பிள்ளைகள நீங்க வீட்ல வச்சு கரெக்ட்டா வளர்க்கும்போது, என்ன மாதிரி இல்ல, இன்னும் நெறைய இடங்கள்ல அவங்கள கரெக்ட்டா சாதிக்க வைக்க முடியும். நீங்க விட்டுட்டீங்க, அவமானம் அக்கம் பக்கத்தில சொல்றாங்கன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா, அவங்க நிச்சயமா அந்த மாதிரியான ஒரு நாளைக்கு நீங்க பஸ்லயோ, கார்லயோ போகும்போது அவங்க எங்கேயாவது பார்க்குற சூழ்நிலை தான் வரும்.
திருநங்கைகளுக்காக சட்டங்கள் நிறைய இயற்றப்பட்டிருக்கு. பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு டிரான்ஸ்ஜெண்டர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், திருநங்கைகள் பாதுகாப்பு சட்டம் வந்து இயற்றப்பட்டு 2020 வந்து ஆட்சி அது வந்து அமுல்படுத்தப்பட்டது. அப்படி சட்டம் இயற்றப்பட்டாலும் இன்னும் நிறைய தேவைகள் இருப்பதாக பல்வேறு திருநங்கை அமைப்புகள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. திருநங்கைகளுக்கு இதெல்லாம் இருந்தால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
நிறைய சட்டங்கள் இருக்குது. ஆனால் அது வந்து எதுவுமே ஃபுல்ஃபில் ஆகலை இன்னும். ஏன்னா பெண்களுக்கே அது சரியாக கிடைக்கும் போது திருநங்கைகளுக்கு அது நிச்சயமாக அது சரியாக எல்லாமே கிடைக்கிறதுன்னு இல்லை கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா இடத்திலுமே இடஒதுக்கீடு கொடுக்கணும், எல்லா இடத்துலையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சட்டமன்றத்துலேயும் நாங்கள் ஏன் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நான் இப்போது வந்திருக்கேன். அதுக்கு எனக்கு வழிவகுத்து கொடுத்தது நாம் தமிழருடைய கட்சியினுடைய சார்பாக வந்திருக்கேன்.
ஆமாம், நீங்கள் வந்து பொது இடங்களில் அவங்க நடக்கலாம், அவங்க மருத்துவமனைக்கு போகலாம், அவங்க வந்து கல்விக்கூடங்களுக்கு போகலாம் அப்படிங்கும்போது அரசியல் களத்திலையும் அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்.
இருக்கணும். ம்.
அதே போல் இடஒதுக்கீட்டில் நீங்கள் நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க. இடஒதுக்கீட்டில் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு போல் திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடும் இருக்கணும். திருநங்கைன்ற ஒரு சமூகத்திற்கான இடஒதுக்கீடு இருந்தால் அவங்க நாளைக்கு வந்து எளிதாக இன்றைக்கி போட்டி போட்டு பட்டிச்சு தான் யூபிஎஸ்சி தேர்வு முடியுது. இப்போ அவங்களுக்கான ஒரு கோட்டா சிஸ்டம் இருக்குது அப்படின்னா அவங்க எளிதாக அதை ஓவர் கம் பண்ணி வந்துடுவாங்க. அவங்க ஒருத்தர் வரும்போது இப்போ அது ஒரு மாவட்ட ஆட்சியராகவோ ஒரு வட்டாட்சியராகவோ இல்லை ஒரு இன்ஸ்பெக்டராகவோ வரும்பொழுது அவங்க இன்னொரு திருநங்கையை வந்து எளிதாக அணுகுவாங்க. மற்றவங்க அணுகும்போது வந்து திருநங்கைனாலே ஒரு தவறான பார்வை, அவங்க தவறு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ம், ம், ம்.
அவங்க இப்போ நீங்கள் திரைப்படங்களை பார்க்குறோம், பொது வழியில் பார்க்குறோம், திருநங்கைனாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தி இருக்குல்ல, அந்த பொது புத்தி திருநங்கை உங்களை போன்றவர்கள் வந்து மேலே அதிகாரத்துக்கு வரும்போது தான் அது சரி செய்யப்படும்.
ஆமாம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அரசியல் களம் வந்து கிட்டத்தட்ட பரபரப்பாயிருச்சு. ஒரு பக்கம் நீங்கள் தேர்தல் களத்தில் நீங்கள் வந்துட்டீங்க, இன்னொரு பக்கம் எல்லா களமுமே வந்து பரபரப்பாக மாறி இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் பிரச்சாரத்துக்கு எல்லாரும் போக போகிறாங்க. இந்த 4 முனை போட்டி இருக்கிறதாக கருதப்படுது. ஒரு பக்கம் வந்து திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் புதிதாக வந்திருக்கிற தவெக, ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு 15 ஆண்டு காலமாக பயணப்பட்டு 8.2 விழுக்காடு வாக்கில் வச்சுருக்காங்க. இந்த பலமுனை போட்டிக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் சாதிக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா ஒரு தமிழக மக்கள் எல்லாருமே வந்து ஒரு திரைக்கவர்ச்சிக்கு பின்னாடி போக மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. யங்ஸ்டர்ஸ் போனால் கூட அவங்கள கண்டித்து பேசுகிறதுக்கான இருக்காங்க. ஏன்னா நான் பார்த்துட்ருக்கேன் நிறைய இடத்துல யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு திரைக்கவர்ச்சி நிமித்தம் தான் போகிறாங்க. எனக்கு பர்சனலாக விஜய் ரொம்ப பிடிக்கும். படம் எனக்கு அவருடைய படங்கள்லாம் பிடிக்கும். ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கும்போது எந்த தகுதியுமே அவர்கிட்ட நான் பார்க்கல.
யாருமே பார்க்கல, அது ஒரு விஷயம்.
ஆமாம். அப்போது தமிழக மக்கள் எல்லாருமே வடிகட்டினவங்களாக இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு இது நம்மளோட தமிழ்நாடு வீணாக போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கும் எல்லாருக்கும். அதனால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் எல்லாருமே வாக்களித்து அபரிவிதமான வெற்றியை காண போதுங்கிறது எனக்கு நம்பிக்கை.
இது உங்களுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வெல்லணும். இல்லை அது உங்களோட நம்பிக்கை மட்டும் இல்லை, அது பல்வேறு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழரோட நம்பிக்கைன்னு சொல்லலாம்.
இன்னொரு பக்கம் வந்து அரசியல் அப்படின்னாலே வந்து பணம். நீங்கள் வந்து நீங்கள் நேரடியாக தேர்தல் அரசியலில் இது வரைக்கும் பங்கு கொள்ளனாலும் கூட பொதுவாக செய்திகளில் ஊடகங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரசியலை பணம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், கூட வர்ற ஆட்களுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், வேட்பாளரே வந்து ஒரு 50 கோடி 100 கோடி இருந்தால் மட்டும்தான் வேட்பாளராக தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கு மத்தியில் நீங்கள் வந்து நீங்கள் சொந்தமாக உழைச்சி ஒரு சமூக சேவை செய்து பெரிய, நீங்கள் சொன்னீங்க பெரிய, நான் வந்து பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, நான் ஒரு எளிமையான குடும்ப பின்னணி தான் சொன்னீங்க. இதுக்கு மத்தியில் இந்த பண அரசியலுக்கு மத்தியில் பணம் இல்லாமல் ஒரு களத்தில் நின்று அந்த களத்தை வந்து தன்வசப்படுத்த முடியும், நான் தேர்தலில் போட்டி போட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வருது?
மக்கள் மேலே இருக்க நம்பிக்கை தாங்க. ஏன்னா இப்போது எனக்கு என் மேலே இருந்த ஒரு நம்பிக்கை, இப்போது என்னை வந்து என்னுடைய வாழ்க்கை பயணமாக இருக்கட்டும், அதில் பணம் கொடுத்தா விலைக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு, நான் ஏன் நான் மக்களை நம்புகிறேன் அப்படின்னா என்ன நான் நம்புகிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா வந்து நிறைய பேர் உங்களுக்கு தெரியும் திருநங்கைகள்னாலே அவங்களோட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு. என்னை சுற்றி நீங்கள் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாத ஒரு ஆளாக தான் என்ன நான் பார்க்குறேன். ஏன்னா என்னோட எல்லா விஷயங்களும் அப்படி தான். பணம் கொடுத்தா அந்த பொண்ணு அந்த விஷயத்தை பண்ணும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு இல்லை, நான் அந்த மாதிரி பண்ணலை. அப்போ என்னோட தமிழ்நாட்டு மக்களும் அப்படி தான் இருப்பாங்கங்கிற நம்பிக்கை. என்ன தான் பணம் நீங்கள் கொடுத்தாலும் வாங்கி வச்சுப்பாங்க, மக்களுக்கு தெரியும் உண்மை எதுன்னு,
பணத்தை வாங்கிட்டு நல்லதுக்கு வாக்கு செலுத்துவாங்க.
வாக்கு செலுத்துவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பணத்தை வச்சு சாதிக்க முடியுங்கிற மாதிரியான பெரிய பொருளாதார சப்போர்ட்னால இருக்கிற பல கட்சிகள் இப்போ இருக்குது. அவங்களுடைய விஷயம்லாம் என்ன, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, பணத்தை கொடுத்து கண்டிப்பாக சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு அவங்க ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. பட் தமிழக மக்களுக்கு உண்மை தெரியும்ல, உண்மையை தெரிஞ்சு மக்கள் வாக்களித்தா நல்லாயிருக்கும்.
இப்போ தேர்தல் அரசியலில் வந்து பணம் இல்லாதவர்களும் ஜனநாயகத்தில் போட்டி போட்டு வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
இருக்குது. ஏன்னா தமிழக மக்களை நான் ரொம்ப நம்புகிறேன், அதனால இருக்குது.
இல்லை அப்படி பணம் கொடுக்காதானே 36 லட்சம் மக்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஓட்டு போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு.
போட்டிருக்காங்க,
எனவே வந்து நாம் தமிழர் நிரூபிச்சிருச்சு. இந்தியாவிலே வந்து ஒரு கட்சி வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காம 36 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்களை வாங்கி 8.2 விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு.
நிரூபிச்சது. எவ்வளோ கொடுப்பாங்க ஓட்டுக்கு பணம்? எவ்வளோ கொடுப்பாங்க ஒரு ஓட்டுக்கு?
அதிகபட்சம் ஒரு 2000 ரூபா கொடுப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு 5000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மக்கள் சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
1000 ரூபா இந்த தேர்தலுக்கு மேபி கொடுக்கலாம்.
அந்த 5000 ரூபாய் எத்தனை நாளைக்கு அவங்களுக்கு வரும் பணம் வாங்குறவங்களுக்கு? இப்போ இருக்க கால சூழ்நிலைக்கு அது ஒரு 2 நாள் வரதே பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம்,
அந்த மக்களுக்கு ஒரு புரிதல் வேணும். அந்த 5000 ரூபாய் வாங்கி நம்ம 2 நாள் செலவு பண்ணோன்னா நம்ம 5 வருஷமான பாடுகள் அனுபவிக்க வேண்டியது நம்மளுடைய பிள்ளைகள். அதாவது நம்மளுடைய விஷயத்தை தாண்டி நம்மளுடைய வருங்காலங்கள் வந்து அதை சந்திக்கணுங்கிற ஒரு புரிதல் மக்களிடத்துல இருந்துச்சு அப்படின்னா உண்மைக்கு ஓட்டு போடும் மக்கள்.
கண்டிப்பாக. அரசியலுக்கு நீங்கள் புதுசு, கட்சியில் சேர்ந்துட்டீங்க, வேட்பாளரும் ஆயிட்டீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகள், நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க?
நிஜமாலுமே நான் வெளியில இருந்து சொன்னாங்க நிறைய பேர், நிறைய விஷயம் வர மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா வெளியில இருந்த பாதுகாப்போட எனக்கு இங்கே இருக்கிற பாதுகாப்பு தான் ரொம்ப இதாக இருக்குது. நிறைய உறவுகள் கிடச்சிருக்காங்க, மரியாதையாக நடத்துகிறாங்க.
இந்த டிசிப்ளினை வந்து நான் இங்கே தான் பார்க்குறேன். அதாவது இந்த தமிழ்நாட்டில் நான் இவ்வளோ நாள் இருந்திருக்கேன், நிறைய இடங்களில் பயணிச்சிருக்கேன். வெளியில் நான் கேட்டது ஒரு விஷயமா இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து மாறுதலாக இருக்குது. அதான் நம்ம கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீய விசாரிப்பதே மெய்ன்னு சொல்கிற மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிள், ஒரு எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம்.
அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியின் தலைவர், உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் மாதிரி உனக்கு நீயே போராடிக்கப்பா அப்படின்னு சொல்லி தான் சொன்னீங்க. தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமானோட நீங்கள் பேசியிருப்பீங்க, இந்த நாட்களில் வந்து பார்த்து சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கும். தனிப்பட்ட முறையில் அவரை சந்தித்த பிறகு, சந்திக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய எண்ணம் எதுவாக இருக்குது?
நான் அண்ணனை ஏற்கனவே ஒரு தடவை சந்திச்சிருக்கேன். அதாவது ஒரு என்ஜிஓ மூலியமாக போய் அண்ணன்ட்ட ஒரு சில விஷய கோரிக்கைகளை வச்சுருக்கோம். அப்போ மக்களோட மக்களாக கூட்டமாக நின்று பார்த்துட்டு வந்திருக்கேன். தனிப்பட்ட முறையாக சந்தித்தது அப்படிங்கும் போது இந்த கட்சியுடைய வந்ததுக்கு அப்புறமேட்டு தான். அதுதான் அண்ணா வந்து எப்படின்னா, ஒரு செடி வாடி இருந்தால் கூட அண்ணாவோட பேச்சுனால அதை வளர வச்சிருவார். அந்த மாதிரியான ஒரு உத்தியோகம் அந்த பேச்சில் இருக்கும். அது மாதிரி தான் எனக்கும். நான் ரொம்ப பயத்தோடையும் இதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா எனக்கு தயக்கத்தோட, இது ஒரு பெரிய கட்சி, அங்கே நிறைய பேச்சாளர்கள் ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க, நம்ம எப்படி அங்கே போய் அப்படின்னா எதுவுமே நாங்கள் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டோம்.
ஒரு தயக்கத்தோட
உனக்கு என்ன தோணுதோ பேசு. இப்போ நான் பேசுகிறது நிறைய பேர் 2-3 இன்டர்வியூ என்னென்ன கேட்குறாங்க, எழுதி கொடுத்தாங்களா, நீயா இப்படிலாம் பேசுகிற, உனக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியான அதான் உண்மையை பேசுகிறதுக்கு எந்த ஒரு தயக்கம் இல்லை. அதான் அண்ணனும் என்கிட்ட சொன்னாங்க, உனக்காக நீ மக்களுக்காக போராட போகிற, நம்ம தமிழ்நாடுக்காக போராட போகிற, நீ இறங்கி என்ன செய்யணுமோ செய்யுமா, நாங்கள் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கோம் அப்படின்னாரு. அது அந்த வார்த்தை தான் இது வரைக்கும் நான் நடத்திட்டு வருது.
அந்த வார்த்தை இன்னும் உங்களை வழி நடத்தட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை.